இவ்வளவு அவமானத்துக்கு பிறகு பேசாம பதவியை விலகிட்டு போறதுதான் மரியாதை.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அது ஒட்டுமொத்தமா திராவிட செல்வி ஜீன் ராஜன் வந்துட்டு முழுக்க முழுக்க தமிழருடைய மனசாட்சியை எதிரொலித்திருக்கிறார். எட்டு கோடி தமிழர்கள் தமிழச்சியினுடைய மனசாட்சியை எதிரொலித்திருக்கிறார். அதனால ஆளுநருக்கு மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, ஈனம் இருந்தா, புத்தி இருந்தா பதவி விலகிட்டு போறதுதான் மரியாதை.
என்ன சார் சொல்றீங்க?
Arasammal S, Maharaja M, Claes Jules R L, Martin Soundar M, Kalaivani N, Soumya S.
Annamalai முதல்ல Annamalai யாரு, அட்ரஸ் என்ன, ஊர் என்ன, அதான் ஒழிச்சு விட்டாங்க இல்லை.
ம்.
நீங்க என்ன அந்த ஆளு பேச்செல்லாம் எதுக்கு பொருட்படுத்தி பேசுறீங்க? இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவருங்க, அவர் ஏதாவது சொன்னா அது கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுவோம்.
இருந்தா ஆமா.
இனிமேல் Annamalai யை தூக்கிட்டு வந்தீங்க உங்களுக்கு மரியாதை கிடையாது பாத்துக்க. பாஜகவின் அரசியல், ஆர் எஸ் எஸ் அரசியல், அவர் மேடையில பேசும்போதெல்லாம் Annamalai க்கு இனிச்சிச்சு இல்லையா? இப்ப Annamalai யை செருப்பு கொண்டு அடிச்சு ஓரமா தள்ளி விட்டாங்க, ரைட்டா? இப்ப கூட உன்னால இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும்னு தெரியல உனக்கு.
ஐ மீன், நான் எதுவுமே அவர் தமிழுக்கு கூகுள் பண்ணி பார்த்தா ஒன்றுமே அச்சீவ்மெண்ட்ஸாக சொல்கிறது மாதிரி ஒன்றுமே இல்லை தமிழ்நாட்டுக்கு. Governor he could have done so much. It's my opinion.
Jean Rajan போன்ற முன்னுதாரணமான திராவிட செல்விகள் வர வேண்டும், திராவிட மணிகள் இங்கு வர வேண்டும். இதை தமிழக மக்களுக்கு மிகச் சரியாக உணர்த்தணும், மாணவர்களுக்கு உணர்த்தணும். இது ஒரு அரசியல்,
Award from அவ்வளோதான், வேற ஒன்றும் பர்சனல் ரீசன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த சிஸ்டம் நான் கேட்குறேன், why why is he வேற நம்மளுக்கு நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லையா நமக்கு தரதுக்கு? Are they are not right person to give us this degree in Tamil Nadu? C M sir, education minister இருக்காங்க. Why? I'm just I was just trying to find out. Thank you.
ஆனா ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆளுநர் சார் அவரு.
சரிங்களா? எது ஆயிரம் இருந்தாலும் ஆளுநர் என்பது பிரிட்டிஷ் உருவாக்கின பதவி, கண்காணி பதவி, மாநில அரசுகளினுடைய ஜனநாயகத்தை.
ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆளுநர் இல்லை அவர். ம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டில் மறுபடியும் ஆளுநர் அவர்கள் தலைப்பு செய்தியாக இருக்கார். காரணம், ஒரு பிஹெச்டி முடித்த மாணவி பார்த்தீங்கன்னாக்க அவர் கையால் அந்த பட்டத்தை பெற விரும்பாமல் துணைவேந்தர் கையால் பட்டத்தை பெற்றிருக்கிறார். இன்னைக்கு ஊடகம் முழுக்க அதான் பெரிய பேசும் பொருள். முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட செல்வி ஜீன் ராஜன் அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீ ஆரம்பத்திலே பட்டம் கொடுப்பீங்க போலயே.
திராவிட செல்வி
ம்.
திராவிட மணி, திராவிட கனி, திராவிட முத்து என்றெல்லாம் போற்றுவதற்கு சிறந்த பெண்மணி ஜீன் ராஜன் அவர்கள்.
ம்.
அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
ஒரு எம்பிஏ பட்டதாரியாக, ஆராய்ச்சி மாணவராக இந்த பட்டத்தை அவர் வாங்க போகும்போது இந்த ஆளுநர் ரவீந்திர நாராயண் ரவி என்கிற பீகாரை சேர்ந்த இந்த ஆளுநர் தமிழ்நாட்டின் துரோகி, தமிழ்நாட்டின் கருங்காலி, தமிழ்நாட்டின் ஒற்றன், தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழக மக்களின் நலனுக்கு எதிராக, தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எட்டு கோடி தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபைக்கு எதிராக செயல்பட்ட ஒரு நயவஞ்சகர் என்கிற அடிப்படையில் நான் அவரிடம் பட்டம் வாங்க விரும்பவில்லை. நான் திராவிட மாடலை ஆதரிப்பவள், எனவே அவரின் அவரின் கையால் நான் வாங்க விரும்பவில்லை, துணைவேந்தரின் கையால் என்னுடைய பட்டத்தை வாங்கினேன் என்று சொன்ன திராவிட செல்வி மானமிகு தமிழச்சிக்கு எங்களது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஓகே, ஒரு உயர்கல்வி விஷயத்தில் இப்படி ஒரு அரசியல் ரீதியாக முன்னெடுப்பது சரியான ஒரு கேள்வி இருக்குது. ஊடகங்களும் கேள்வி வைக்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து திராவிட மாடல நான் அதை தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியா? இது ஒரு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
கல்வி என்பது எதுக்கு?
ம்.
கல்வின்றது ஒரு தேசத்தை கட்டி அமைக்கிறதுக்கு, சரிங்களா?
ம்.
ஒரு மத, எல்லாருக்கும் என்ன விருப்பம்? ஒரு மதசார்பற்ற அனைத்து மக்களையும் ஒன்றுபடுத்தக்கூடிய அமைதியான, அனைத்து மக்களும் அறிவுடனும் வளத்துடனும் முன்னேறக்கூடிய ஒரு சமுதாயம் வேணும்னு சொல்றோம். அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் கல்வி. அதை கட்டு கட்டு அதை கட்டி எழுப்புவதற்கு தான் கல்வி, ரைட்டா?
ம். ம்.
அப்ப அந்த வகையில ஒரு கல்வியாளர் என்கிற முறையில, ஒரு ஆராய்ச்சி மாணவி என்கிற முறையில சரியா படிச்சது சரியா சேர்ந்துருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
அதனால தான் இதை ஆதரிக்கிறோம். ஏன்னா எட்டு கோடி பேர் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதிகள் இந்த சட்டசபை. இந்த எட்டு கோடி பேரையும் அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, அவருடைய உரிமைக்கான தீர்மானங்களை பூரா குப்பை தொட்டியில போட்டு உச்சநீதிமன்றம் ஒரு முறை கொட்டி, மறுமுறை கொட்டி, ஏழு முறை கொட்டி
ம். ம்.
எல்லாத்தையும் செஞ்ச பிறகு பதவியே பறிபோகும் என்ற நிலை வந்த பிறகு மாசம் மாசம் வரக்கூடிய மூன்றரை கோடி ரூபா இல்லாமல் போயிருன்ற நிலைமை வந்த பிறகு கையெழுத்து போட்ட அந்த ஆளுநரை இதை ஆளுநரை குறிவைத்து அந்த மானமிகு தமிழச்சி திராவிட செல்வி ஜீன் ராஜன் செஞ்சது என்ன அப்படின்னா, எட்டு கோடி தமிழர்கள் சார்பா அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, அப்போ அவருக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு அவமானம் மாறிடாத ஆளுநருக்கு, அது சிக்கல் தானே.
அவமானப்படுத்தணுன்றதுக்கு தானுங்க இது. அதாவது அவமானப்பட்ட பதவி தானுங்க அது, செத்த பதவி.
என்ன சார் சொல்றீங்க? ஆ ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆளுநர் சார் அவரு.
சரிங்களா? எது ஆயிரம் இருந்தாலும் ஆளுநர் என்பது பிரிட்டிஷ் உருவாக்கின பதவி, கண்காணி பதவி.
ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆளுநர் இல்லை அவரு. ம்
மாநில அரசுகளினுடைய ஜனநாயகத்தை சரியா படுக்கை அறையில் ஏறி ஏறி கண்காணிக்கக்கூடிய இது ஒன்றிய அரசினுடைய கண்காணியாக இருந்து இந்த மாநிலங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவதற்காகவே உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு தான் ஆளுநர் அமைப்பு. அதை தமிழ்நாடு அர தமிழ்நாடு நூறு ஆண்டுகளாக எதிர்த்துக்கிட்டு வருது. இன்னும் நூற்றாண்டுன்னு சொல்ல முடியாது, பிரிட்டிஷ் காலத்திலேருந்து எதிர்த்துக்கிட்டு வரோம். ரைட்டா?
ம் ம்
ஆனால் அதனுடைய எச்ச சொச்சங்களான அந்த பதவிகளை ஒழிக்கணும், ஒழிக்கப்பட வேண்டியது. சரிங்களா? அது ஒரு செத்த சவ பதவி. அந்த சவ பதவிகள் வேணாம்னு சொல்றோம். காலனி ஆதிக்கத்தின் குறியீடு, ஒன்றிய ஆதிக்கத்தின் குறியீடு, அதை ஒழிக்கணும்னு சொல்றோம். அதை மறி நாங்க அவமானப்படுத்தலை, சரிங்களா?
ம் ம்
எங்க அவமானத்தை தொடச்சிருக்கிறோம். அதுல இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக கவர்னர் எத்தனை விஷயங்களுக்கு அவமானப்படுத்தினாரோ அந்த அவமானத்தை இந்த விஷயத்தின் மூலமா தொடச்சிருக்கிறோம், அவ்வளவுதான்.
என்ன சொல்றீங்க? ம் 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 என்னன்னா, இந்த வ ஆளுநர் வழக்கு ஆல்ரெடி இடைக்கால தடையில் இருக்குது. துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிஆர் ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ஒரு நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் இடைக்கால தடை வச்சிருக்காரு. அதனால நிலுவை இருக்குது. இப்படியான ஒரு சூழலில் இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு விஷயத்துக்கும் கோர்ட்டு போயிருக்கு தமிழ்நாடு. என்னன்னா, கல்விக்கான தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை ஒதுக்க சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு பரபரப்பாக பேசும்படியாக இருக்க உடனே அந்த குறிப்பாக ஒன்றிய அரசின் வக்கீலை கூப்பிட்டு உடனே சமர்ப்பிங்கன்னு கோர்ட்டும் ஆர்டர் போட்டிருக்கு. இந்த சூழல் இப்படி சம்பவங்கிறது சரியான்றேன்.
இல்லை, உச்ச நீதிமன்றமே ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, நீ சட்டமன்றம் அனுப்பக்கூடிய மசோதாக்களில் அச்சிட வேண்டிய ரப்பர் ஸ்டாம்பு அப்படின்னு சொல்லிருச்சு.
ம் ம்
ரப்பர் ஸ்டாம்பு ரப்பர் ஸ்டாம்பு வேலையை செய்யணும். அவ உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு, அடம் பிடித்த பிறகு, உச்ச நீதிமன்றம் மறுபடியும் கண்டனம் தெரிவித்த பிறகு ரப்பர் ஸ்டாம்பு எங்க ஆவணத்தில் நீ வைக்கிறீன்னா நீ யாரு? உன்னை இந்த மாதிரி மேடைகள்ல முதல் முறையாக உனக்கு ஒரு தமிழச்சி மரியாதை செய்திருக்கிறாள், உரிய மரியாதையை செய்திருக்கிறாள், உரிய விதத்தில் மரியாதை செய்திருக்கிறார்.
ம் ம்
மானமுள்ள தமிழ் மாணவர்கள் அனைவரும் மாணவ மாணவிகள் அனைவரும் எதிர்காலத்திலும் பட்டமளிப்பு விழாக்களில் மொத்தமாக இதை செய்ய வேண்டும் என்க என்று நாங்கள் ஆதரவளிக்கிறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான திராவிட மணிகளும் திராவிட செல்விகளும் வர வேண்டும் என்று சொல்கிறோம். ஜீன் ராஜன் போன்ற முன்னுதாரணமான திராவிட செல்விகள் வர வேண்டும், திராவிட மணிகள் இங்கு வர வேண்டும். இதை தமிழக மக்களுக்கு மிகச் சரியாக உணர்த்தணும், மாணவர்களுக்கு உணர்த்தணும். இது ஒரு அரசியல், இது தன்மானத்தின் அரசியல், ஒரு மாநிலத்தினுடைய சுயமரியாதை பற்றிய அரசியல். எனவே இது நிச்சயமாக முன்னுதாரணமானது. தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
இப்போ Annamalai என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்கன்னா, அவங்க சம்மந்தப்பட்டவங்க திமுகவை சேர்ந்தவங்க, திமுகவுடைய ஒருத்தரோட மனைவி, அதனால இவங்க கல்வியில வந்து தரந்தாழ்ந்த செயலை செய்கிறான்ற மாதிரி கொண்டு போறாங்க இல்லையா? எப்படி செய்யுது?
இல்லை, கல்வியில தரந்தார்ந்த வேலையை ஏற்கனவே செஞ்சுட்டு வந்தது யாரு? கவர்னர். உங்க வேலை என்ன? ரப்பர் ஸ்டாம்பு வேலை செஞ்சீங்களா? அதை அதை விட்டுட்டு மேடை தோறும் என்ன பேசுனீங்க? மேடை தோறும் என்ன பேசுனீங்க? தமிழ் சமஸ்கிருதத்தை விட பின்தங்கியது தான் சொன்னீங்களா இல்லையா? மூத்த மொழி சமஸ்கிருதம் சொன்னீங்களா இல்லையா? சனாதனம் தான் இங்கே உயர்ந்தது சொன்னீங்களா இல்லையா? ரைட்டா? இங்கு இது வந்துட்டு இந்தி படிக்காததால் இங்கே வந்துட்டு நிறைய வளர்ச்சி தடைபட்டு போச்சு சொன்னீங்களா இல்லையா? இது யாருடைய அரசியல்? பாஜகவின் அரசியல், ஆர்எஸ்எஸ் அரசியல். அவர் மேடையில் பேசும்போதெல்லாம் Annamalai க்கு இனிச்சிச்சு இல்லையா? இப்ப Annamalai யை செருப்பு கொண்டு அடிச்சு ஓரமா தள்ளி விட்டாங்க. ரைட்டா? இப்ப கூட உன்னால இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும்னு தெரியல உனக்கு, சரியா? இந்த கொம்பை உணர்ந்த மாடுகள் மண்டியிட்டு பொதி சுமக்கின்ற கதை தான் Annamalai க்கெல்லாம். அப்ப இப்படி அரசியல் பண்ணது யாரு? அப்ப அவங்க திமுக கவுன்சிலருடைய ஒய்ஃபா ரொம்ப சிறப்பு. நீ அது ஒரு திமுக கர கட்சியிலிருந்து இவ்வளவு சுயமரியாதையாக, சரியா, தைரியமாக எதிர்த்து ஒரு பெண் பேசியிருக்கிறான்னு நாங்கள் வாழ்த்துறோம், போட்டுறோம். எந்த தரப்பா இருந்தாலும் அவள் தமிழச்சி, எங்கள் திராவிட செல்வி, நாங்க பாராட்டுறோம். நீங்க வந்துட்டு ஒரு ஜெனூனான ஆள் கிடையாது. அப்துல் கலாம் அத்தனை வருஷம் உன் நாட்டுல வந்து குடியரசுத் தலைவராக இருந்துட்டு வந்தாரு, சரியா? உன் சமஸ்கிருதம் செத்த மொழி அப்படின்னு நாங்க நூறு வருஷமா சொல்றோம், எவிடன்ஸா சொல்றோம். அதை ஒரு முறையா சொல்லியிருப்பாரா? அந்த கண்ணியம் பண்பாட்டோடு நீங்கள் இங்கள் நடந்திருந்தால் எங்களுடைய திராவிட செல்வி அமைதியா உங்க கையில வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ரைட்டா? நீங்க உங்களுக்கு வந்தா அது ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்படித்தான். ரைட்டா? அப்படித்தான் திட்டமிட்டு எல்லா கல்வி மேடைகளிலும் எதிர்காலத்தில் மாணவர்கள் முன்னுதாரணமாக கொண்டு நடை நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆதரிக்கிறோம்.
இல்லை சார், இது வந்து இது அதை உயர்கல்வி உயர்கல்வி உரிமை அப்படிங்கிறத தாண்டி இது திமுக விஎஸ் BJP ன்னு மாறுது இப்போ பிரச்சனை.
அதான் ஆகணும்னு தான் நம்ம சொல்றோம்.
ம், ம்.
நீங்க திமுக வந்துட்டு திராவிட நாட்டினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பார்ட்டி, சரிங்களா?
ம். ம்.
ஆனா திராவிடம் என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது ஒட்டுமொத்தமா. அது ஒரு பகுத்தறிவு மரபு, எங்களுடைய இனமரபு, இனக்குல இனக்குல குறி தான் திராவிடம் என்பது.
ம். ம்.
தமிழனுக்குன்னு ஒரு இனக்குல குறி போட்டீங்கன்னா நீங்க வேற எந்த குறியும் இங்க பொருந்தாது.
ம்.
எங்களுக்கு திராவிட குறி என்பது என்னன்னா எங்களுடைய மூன்றாவது கண்.
ம்.
அதை வச்சுதான் நாங்க இன்னைக்கு இந்தியாவிலே முன்மாதிரியாக நிற்கிறோம். அது பகுத்தறிவின் அடையாளம், சரியா?
ம்.
அது ஆரியத்தால் இழிவுபடுத்தப்பட்ட ஒட்டுமொத்த மக்களின் எதிர்ப்பின் அடையாளம், ரைட்டா?
ம்.
சமஸ்கிருதத்தால் இழிவுபடுத்தப்பட்ட தமிழின் எதிர்ப்பின் அடையாளம், சரியா? அதனால நாங்க திராவிடத்திற்காக எந்த தரப்பிலிருந்து வந்தாலும், அது திமுக தரப்பிலிருந்து, அது தமிழ் தேசியத்தின் தரப்பிலிருந்து வந்தாலும், அது ஒடுக்கப்பட்ட தரப்பிலிருந்து வந்தாலும், எந்த தரப்பிலிருந்து வந்தாலும் அது தமிழர்களுடைய எதிர்ப்புணர்வு, தமிழருடைய எதிர்ப்புணர்ச்சி. எனவே அது ரொம்ப சரியானது. அது இப்படித்தான் வெளிப்படணும். இதுல நாங்க ஒரே அணியாக நிற்கிறோம், உங்களுக்கு எதிராக எதிரணியாகத்தான் நிற்கிறோம். எங்களுடைய திராவிட செல்வியை நாங்க தலையில தூக்கி கொண்டாடுறோம், கொண்டாடிக்கிட்டு உங்களுக்கு எதிராக நிற்கிறோம்.
இல்லை சார், ஏதோ ஒரு ஒரு உணர்வு வேகத்தில் அது மாதிரி அவங்ககிட்ட என்ன இருந்தால் ஒரு ஆளுநர் அவர் தான் எல்லா இடங்களும் பட்டம் அளிக்கிறார், அவர் கையால் வாங்காமல் துணைவேந்தர் கையால் வாங்கியது இன்னொரு சர்ச்சையை உருவாக்குது. அதை தாண்டி அந்த பெண்ணோட அந்த மாணவியோட எதிர்கால வாழ்க்கை ஒன்று இருக்குல்ல, அது ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை உருவாகாதா, விளைவுகள் மோசமாக இருக்காதுன்னு ஒரு கேள்வி இயல்பு வருது இல்லையா?
அதாவது ஆத்ம அவங்க ஒரு ஆராய்ச்சியாளர், சரியா?
ம்.
ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளராக வேலை பார்க்கக்கூடிய பெண்மணி, கிட்டத்தட்ட முப்பது வயதிற்கு மேற்பட்டவர். அதனால வந்துட்டு அவங்க ஏதோ விவரம் இல்லாத ஒரு மாணவி, இது வாய் உளறி சொன்ன விஷயம் இல்லை. அவங்க மிக தெளிவாக சொல்கிறார், நான் திராவிட மாடல் அரசை நம்புபவள், ஆதரிப்பவள், தெளிவாக சொல்றாங்க, சரியா?
ஓகே.
அதுக்கு மேல அவர்கள் குறுக்கோழி அடக்குமுறையை மேற்கொண்டால் அதை எப்படி சட்ட ரீதியாக எதிர்கொள்வது என்பதை தெரிந்துதான் அவர் அந்த பேசியிருக்கிறாங்க.
இப்போ Annamalai யும் கிட்டத்தட்ட ஒரு இப்போ Annamalai யும் கிட்டத்தட்ட ஒரு மிரட்ட துணைக்கு வந்துட்டார்.
அதனால அதில் அஞ்சுவதற்கு வேலை ஒன்றும் இல்லை. இல்லை அஞ்சா அது Annamalai போன்ற இங்கே தெரியக்கூடிய கருப்பு ஆடுகள், தமிழ் தேச துரோகிகள், அயோக்கியர்கள், அவன் மானம் கட்டவன் ஆயிரம் முறை ரிப்பீட்டடாக ஒன்றை பேசத்தான் செய்வான். அதெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால Annamalai முதல்ல Annamalai யாரு?
ம்
அட்ரஸ் என்ன, ஊர் என்ன? அதான் ஒழிச்சு விட்டாங்க இல்லை. நீங்க என்ன அந்த ஆளு பேச்சுனா எதுக்கு பொருட்படுத்தி பேசுறீங்க? இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவருங்க, அவர் ஏதாவது சொன்னா அது கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லுவோம்.
இருந்தா ம் ஆமாம்.
இனிமேல் Annamalai யை தூக்கிட்டு வந்தீங்க உங்களுக்கு மரியாதை கிடையாது, பார்த்துக்கோங்க.
ம் என்ன சார் இருந்தாலும் அவர் கட்சியில் முக்கியம் ஒரு ம்
ஆமாங்க, யாருங்க அந்த ஆளு? பொறுப்பும் கிடையாது, பதவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுக்குங்க தூக்கிட்டு வர்றீங்க?
ம் இருந்தாலும் BJP ரெப்ரசன்டேட்டிவ் முன்னாள் தலைவர் இல்லையா?
ஆ முன்னாள் தலைவர்னா தலைவர் எதுக்கு இருக்கிறார்? நயினார் நாகேந்திரன் எதுக்கு இருக்கிறாரு? போய் அவர் அவர் வேலையை பார்க்க சொல்லுங்க.
ஓபிஎஸ்
உங்களை மாதிரி ஆள் தான் ஒன்றும் இல்லாத ஆளுகளையே இது பண்ணி விட்டுட்டு இருக்கீங்க, தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சார் அவர் நேராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, பேசுறாருல சார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேறு ஒரு வெடிப்பு ஏற்படுதில்லை, அதனால தான் நான் கேட்க வேண்டியிருக்கு.
அதுதான் சொல்றோம், பாஜகவிலேயே பொறுப்புள்ளவர் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு.
ம்
உங்களுக்கு என்ன பிரச்சனை நயினார் நாகேந்திரன்? ஆ ஆ அப்போ பொறுப்புக்கு யார் வந்திருக்காங்களோ அவருடைய கேள்வி பதில்களுக்கு பேசுங்க.
அவர் எதுவும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல இல்லை.
ஒருத்தர் ஒண்ணும் இல்லாம ஆக்கப்பட்டவர், கட்சியால் தூக்கி எறிக்கப்பட்டவர், தமிழ்நாட்டு மக்களால் திரும்ப திரும்ப தோற்கடிக்கப்பட்டவர் தேர்தலில் எதுக்கு வேல்யூ கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்க அதாவதுங்க, ஒரு நாட்டில் ஆகாத ஒண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் ஆக்கப்பூர்வமானதை கூட அழிக்கிறீங்க நீங்க.
ம் ம் ம்
ஒரு ஊடக ஊடக அறம்னு ஒன்றை வச்சுக்கோங்க, சரியா?
ம் ம்
எது வந்துட்டு தகுதிப்படுத்த வேண்டியதோ குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு வேல்யூ கொடுங்க. தவிர்க்க விடாம தெரிஞ்சா தெரியும், ஆரியத்துக்கு ஒரு கட்சியா பாஜக இருக்கு, அதுக்கு ஒரு தலைவர் இருக்காரு, அவர் பேசுனா அதை கேள்வியா கேளுங்க.
ம் ம்
ஏன் நேரத்தை வீணாக்கி உங்க நேரத்தை வீணாக்கி நாசமாக்காதீங்க.
ஓகே ஓகே, டென்ஷனாக வேணாம் சார். அப்போ இறுதி என்ன சொல்ல வர்றீங்க? ஆளுநர் வந்து அடுத்த நடவடிக்கை என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்துட்டு இவ்வளவு அவமானத்துக்கு பிறகு பேசாம பதவியை விலகிட்டு போறதுதான் மரியாதை.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமா, அது ஒட்டுமொத்தமா திராவிட செல்வி ஜீன் ராஜன் வந்துட்டு முழுக்க முழுக்க தமிழருடைய மனசாட்சியை எதிரொலித்திருக்கிறார். எட்டு கோடி தமிழர்கள் தமிழச்சியினுடைய மனசாட்சியை எதிரொலித்திருக்கிறார். அதனால ஆளுநருக்கு மானம் இருந்தா, ரோசம் இருந்தா, ஈனம் இருந்தா, புத்தி இருந்தா பதவி விலகிட்டு போறதுதான் மரியாதை.
என்ன சார் சொல்கிறீங்க? அப்படிலாம் சொல்ல முடியுமா சார்? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூணு மூன்று ஆண்டு நீடிச்சிருக்காரு, அதையும் தாண்டி நீடிக்கிறாரு.
ஆமா, அவருக்கு தார்மீக ஆதரவே இல்லைங்க. அவருக்கு தார் அவருக்கு தார்மீக ஆதரவு இல்லை, சட்ட ஆதரவு இல்லை.
அவர் பதவியாக பதவி காலம் முடிஞ்சு நீடிக்கிறாருன்னா ஏதோ ஒரு பொறுப்புக்கு தான் நீடிக்கிறாரு.
ஒரு தேசத்து மக்களே வேணான்றாங்க.
ம்
ஒரு மாணவி உங்க கையில ஒரு பட்டத்தை வாங்க கூட உங்களுக்கு தகுதி இல்லைன்னு இந்த நிலத்துல இருந்து மக்கள் சொல்லும்போது வெளியேறி போறது தானே மாணவர் மானமுள்ள ஒரு நபர் செய்ய வேண்டிய வேலை
என்ன?
இல்லையா?
ஆ
அப்ப எந்த மரியாதை இல்லாம எதுக்குங்க நீங்க குப்பை கொட்டுறீங்க? எல்லா மரியாதையும் போச்சு, எதுக்குங்க குப்பை கொட்டுறீங்க? உச்சநீதிமன்றம் நீங்க இந்த பதவிக்கு லாயக்கில்லைன்னு தலையில கொட்டிருச்சு, சரியா?
ம்
ஒண்ணு உயர்ந்த ஒரு ஒரு இடத்துல இருந்து சொல்றத நீங்க எடுத்துக்கங்க.
ம்
உரைக்காதுன்னா எங்க குடிமக்கள்ல இருந்து ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவா ஒரு ஒரு வெளிப்பாடு வந்துருச்சு, தெளிவா வந்துருச்சு. இதையாச்சும் மதிச்சு முதல்ல பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போக பாருங்க.
நன்றி சார்.
நன்றிங்க.